எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்னாவும் இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆண்டவன்கிறவர் நமக்கு எப்பவும் அருள் புரியறதுக்காக இருக்கிறவர் தான். நம்முடைய கஷ்டங்களோ நல்லதோ பொல்லாதோ நம்ம தைரியமாக சொல்லத்துக்கு கூடியவர் ஆண்டவன் தான், கடவுள். அவரை எந்த அவாவாளுக்கு பிடிச்ச கடவுளாக இருக்கலாம், அவாவா குடும்பத்துக்கு உண்டான கடவுளாக இருக்கலாம். அதனால் சிவனோ பா பார்வதியோ மகாவிஷ்ணுவோ முருகரோ பிள்ளையாரோ அம்மனோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிச்சதோ அந்த கடவுளோட்ட நம்ம வேண்டுதெல்லாம் செய்யலாம். ஆனால் எல்லாரும் சில இவ என்ன பண்ண நினைக்கிறா, கடவுள் என் மேலே வந்திருக்கா, நான் தான் கடவுள் அப்படிங்கிறா. அது தப்புங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா கடவுள் வந்து நேராக வந்து யாருக்கும் எந்த இதுவும் பண்ண மாட்டார். யாராவது இன்னொருத்தர் ம மனித, அதாவது தெய்வம் மனித ரூபிணி அது மாதிரி ஒரு மனுஷனாக வேறு இதில் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அது அது மாதிரியான நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாரும் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும், நடக்காத இருந்திருக்காது. நம்ம எதிர்பார்க்காத இருந்திருப்போம், அவள் வந்து நமக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணியிருப்பாள். ஐயோ நம்ம இது பண்ண முடியாதேன்னு நினைக்கிச்ச ஒருத்தர் வந்து நமக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுவாள். அதுதான் தெய்வத்தினுடைய அனுகிரகம், தெய்வத்தினுடைய அணு இது அனுகூலம், அல்லது அவளோட தெய்வம் நமக்கு கொடுக்குற ஒரு நல்ல இது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஏன் அப்படின்னாக்க, நான் வந்து ஒரு தரம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. உடனே எப்படி நான் அதை தீர்க்கிறது அப்படின்னு நினைக்கிச்ச நேராக திருப்பதிக்கு போய் பெருமாள் கிட்ட தான் சொல்லணும்னு தோணித்து. அதை வந்து நான் வெளியில் வந்து ரொம்ப யாருக்கிட்டேயும் நான் திருப்பதி போகிறேன்னு சொல்லிக்கல. நான் வெளியில் போகிறேன், நைட்டு வரத்துக்கு லேட் ஆகுங்கிறாம கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் அஞ்சு மணிக்கு. கிளம்பி இங்கேருந்து நேராக, அப்போல்லாம் டவுன் பஸ்ஸெல்லாம் இங்கெல்லாம் கிடையாது, பிராட்வே தான் போகணும். அதனால் பிராட்வேயில் போய் திருப்பதி போகிற பஸ்ஸில் ஏறிட்டேன். அது கீழே திருப்பதி போச்சு. அப்புறம் அங்கேருந்து மேலே திருப்பதிக்கு போயிட்டேன். அங்கே இந்த இப்போல்லாம் இருக்கிற அளவுக்கு கூட்டமோ அல்லது ஆன்லைனில் புக் பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. நேராக போனால் இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு, அதை வாங்கிட்டோம்னா ஒரு ஒன் ஹவரில் சாமி தரிசனம் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு விஜயா பேங்குன்னு இருக்கும் அங்கே, அங்கே தான் டிக்கெட் கொடுப்பான். அங்கே போய் டிக்கெட்டை வாங்கிட்டு என்ட்ரன்ஸில் போயிட்டு அது வழியாக உள்ளே போயிட்டேன். சாமி தரிசனமும் முடிச்சுட்டேன். நல்லா தரிசனமாக இருந்தது, நல்லா இருந்தது. திரும்பி கீழே அது பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்னு வந்துட்டேன். அப்போ தான் பார்த்தேன் மணி நாலாயிடுத்து. ஐயோ இவ்வளோ லேட் ஆகிடுத்தே, மெட்ராஸ் போனாக்க போய் சேர்றதுக்கே ராத்திரி பத்து பன்னெண்டு ஆகிடுமே பஸ் பிடிச்சி. நம்ம இருட்டில் வயது வ எப்படி நம்ம வீட்டுக்கு போவோம், பிராட்வேலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு ஒரு பயம் வந்துடுத்து. அங்கேயோ கூட்டமான கூட்டம், கீழே திரு மேலே திருப்பதிலேருந்து கீழே திருப்பதிக்கே போகிறதுக்கு பஸ்ஸே சரியாக கிடைக்கல. அப்புறம் எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஏதோ பண்ணி கீழே திருப்பதிக்கு வந்தால் அங்கே அதுக்கு மேலே கும்பல் கிடைக்கவே இல்லை. ஒரு வழியாக என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஏதோ ஒரு காளகஸ்தி வழியாக போகிற மெட்ராஸ் போகிற பஸ்ஸு இருக்குன்னா அதில் தான் ஒரே ஒரு சீட்டு கிடச்சிது. அதில் ஏறிட்டேன். ஏதோ உட்காந்துன்னு இருந்தேன். நான் கடவுளை வேண்டிட்டேன், நான் இப்படி தனியாக வந்துட்டேன்னு தெரியாத டயத்தை நான் கவனிக்காத வந்துட்டேன். எனக்கு அங்கே பிராட்வேலேருந்து எனக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு நீ தான் எனக்கு துணை வரணும், நீ தான் என்னை துணையாக அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப மனமுருகி வேண்டிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ திடீர்னு பக்கத்தில் ஒரு பையன் வந்தான். பையன்னா என் பையனுடைய வயசு அவனுக்கும். மாமி நீங்கள் எங்கே இங்கே திருப்பதி போகிறது, எங்கே காளஹஸ்தியில் வந்து இது பண்ணுறேள் அப்படின்னு. அவன் பேர் சலபதினு பேர். ஆ அப்பாடா அப்படின்னா, ஐயா நான் திருப்பதிக்கு வந்தேன்ப்பா, திரும்பி போகிறதுக்கு பஸ்ஸே சரியாக கிடைக்கல அதனால அப்படின்னு. அப்போ அவனே ரொம்ப ஆச்சரியப்பட்டான், பஸ்ஸில் வருவாளா மாமின்னு. அப்புறம் அவனை கேட்டேன், நீ எப்படி இந்த பஸ்ஸில் வந்தேன்னு. அவன் அந்த காளஹஸ்தியில் கனரா பேங்கில் மேனேஜராக இருக்கான். அவனுக்கு ரெண்டு நாள் சனி ஞாயிறு மொத்தத்தில் லீவு. அதுக்காக மெட்ராஸில் அவன் அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக எச்சேரியாக கிளம்ப கிளம்பியிருக்கான். அவனுக்கும் வேறு பஸ்ஸில் இடம் கிடைக்கல. இதில் இந்த கண்டக்டர் ரொம்ப தெரிஞ்சவரான் அவனுக்கு. அதனால அவர் வந்து நின்றுண்ட வேணா நின்றுண்டு வரலாம் வா பரவாயில்லன்னு சொல்லி அப்புறம் எங்கேயாவது போய் இறங்கினோன்னா உட்காருன்னு சொல்லி சொன்னார். அதனால வந்தேன் நான். ஆகா தெய்வம் நமக்கு மனித ரூபமாக வந்து ஒத்தாசை பண்ணுறதுன்னுட்டு நிம்மதியாக கடன் இருந்தேன். அவனும் நான் கொஞ்ச நாள் பேசின்னு வந்தோம். அதுக்கப்புறம் பிராட்வேயில் வந்து இறங்கிட்டோம். இறங்கினவுடனே மணி பன்னெண்டு கரெக்டாக அவன் ஒரு ஆட்டோ வச்சு என்னையும் அழைச்சிட்டு நேராக டி நகர் வந்து எங்கள் வீட்டில் கொண்டு விட்டு, அப்புறம் என் பையனை சொன்னான் சுந்தரன், ஏண்டா நாலு கார் ரெண்டு கார் இருக்கு உனக்கு, இப்படி அம்மாவை எங்கேயாவது பஸ்ஸில் போக சொல்லுவியா அப்படின்னு. அம்மா சொல்லவே இல்லைடா திருப்பதி போகிறோன்னு, அதனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா. பட் என்னென்னா தெய்வம் வந்து எப்படி நமக்கு உதவி பண்ணுங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. எந்த மாதிரியானது வந்து நமக்கு பண்ணும். நமக்கு ஒரு உண்மையான பக்தியும் வேணும். அந்த பக்தியை நம்ம அந்த தெய்வத்துங்கிட்ட நம்ம சொல்லணும். நீ வந்து எனக்கு இந்த கஷ்டத்தை நீ தான் நிவர்த்தி பண்ணணும், இல்லைன்னா எனக்கு வேறு வழி இல்லை, உன்னை தவிர யாரும் இல்லைங்கிறத நம்ம மனப்பூர்வமாக ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எல்லாருமே சொன்ன மாதிரி நாமளும் நம்ம இதை அதை சொன்னோம்னா கண்டிப்பாக தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கும் எல்லாருக்கும் தெய்வத்தின் அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை, இந்த உண்மையான ஒரு நிகழ்ச்சி இது, எனக்கு ரொம்ப பெருமாள் மேலே கடவுள் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. நீங்கள் அதை ரசித்து பார்த்து செஞ்சு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. வணக்கம்.